ஜெய்ஸ்வாலுக்கு டாடா பை பை. இந்திய அணியின் துவக்க வீரராக மாறிய ஜாம்பவான் ரோஹித் அதிரடி முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வு விரைவில் நடைபெறவுள்ளது. அதற்கு முன்பாக தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் சந்தித்து பேசியுள்ளனர். அதில் முக்கிய முடிவாக துவக்க வீரர் ஜெய்ஸ்வாலை அணியிலிருந்து நீக்கிவிட்டு விராட் கோலியை துவக்க வீரராக களமிறக்க முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜெய்ஸ்வாலை மாற்று துவக்க வீரராக கூட அணியில் தேர்வு செய்ய போவதில்லை. அவருக்கு பதிலாக மாற்று துவக்க வீரராக சுப்மன் கில்லை தேர்வு செய்ய உள்ளனர். இந்த தகவல் இந்திய cricket வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி அரையிறுதியுடன் தோல்வியடைந்து வெளியேறிய போது இந்திய அணியில் சில முக்கிய மாற்றங்களை செய்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்திய அணி தேர்வு கூட்டத்தில் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர், இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் ஆகியோர் பங்கேற்றனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியில் இடம்பெறப்போகும் வீரர்கள் யார் யார் என்கின்ற விவாதம் நடந்துள்ளது. இதில் குறிப்பாக ஹர்திக் பாண்டியா குறித்து நீண்ட விவாதம் நடந்ததாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் ஹர்திக் பாண்டியா அதிக ஓவர்கள் பந்து வீச வேண்டும், அதில் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து விராட் கோலியை டி டுவெண்டி அணியில் தேர்வு செய்வது குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன் விராட் கோலி இந்திய டி டுவெண்டி அணியில் மூன்றாவது வரிசையில்தான் இறங்கி வந்தார். ஆனால் இந்த முறை அவரை துவக்க வீரராக ரோஹித் சர்மாவுடன் இணைந்து களமிறக்க முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ipl தொடரில் பெங்களூரு அணியின் துவக்க வீரராகவே விராட் கோலி ஆடி வருவது குறிப்பிடத்தக்கது. விராட் கோலியை துவக்க வீரராக களமிறக்கினால் மற்றொரு துவக்க வீரரை அணியிலிருந்து நீக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஜெய்ஸ்வாலை அணியிலிருந்து நீக்க முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு பின் இந்திய அணியின் துவக்க வீரர்களாக வலது மற்றும் இடது கை பேட்ஸ்மேன்கள் ஜோடியாக இடம்பெற வேண்டும் என்கின்ற திட்டம் வகுக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது அந்த திட்டத்தை தூக்கி வீசிவிட்டு விராட் கோலிக்காக இடது கை துவக்க வீரர் ஜெய்ஸ்வால் அணியிலிருந்து நீக்கப்பட இருக்கிறார். ipl தொடரில் எந்த ஆல்ரவுண்டரும் செய்யாத சாதனையை செய்த சுனில் நரேன் ஒரே ipl போட்டியில் சதம் அடித்து விக்கெட் வீழ்த்தி கேட்ச் பிடித்து ஆல்ரவுண்டராக மாபெரும் சாதனை படைத்திருக்கிறார் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் சுனில் நரேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் துவக்க வீரர்களாக களமிறங்கி அதிரடியாக ரன் குவித்து வரும் சுனில் நரேன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் அதிரடியாக ஆடி தனது முதல் ipl சதம் அடித்தார். ஐம்பத்தி ஆறு பந்துகளில் நூற்றி ஒன்பது ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தார். அவர் பதிமூன்று போர் மற்றும் ஆறு சிக்ஸ் அடித்திருந்தார். இதே போட்டியில் சுழற்பந்து வீச்சாளராக சிறப்பாக செயல்பட்ட சுனில் நரேன் நான்கு ஓவர்களில் முப்பது ரன்கள் மட்டுமே கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள் வீழ்த்தியிருந்தார். மேலும் சஞ்சு சாம்சன் கொடுத்த கேட்சையும் பிடித்திருந்தார். இதன் மூலம் ஒரே போட்டியில் சதம், கேட்ச் மற்றும் இரண்டு விக்கெட்டுகள் என ஆல்ரவுண்டராக ஜொலித்தார். ipl தொடரில் பல சிறந்த ஆல்ரவுண்டர்கள் இதுவரை களம் கண்டிருந்தாலும் யாருமே இந்த மூன்றையும் சேர்த்து செய்ததில்லை. சில ஆல்ரவுண்டர்கள் சதம் மற்றும் விக்கெட் வீழ்த்தியுள்ளனர்.
ஆனால் அத்துடன் சேர்த்து கேட்ச் பிடித்ததில்லை. ஆனால் சுனில் நரேன் முழு ஆல்ரவுண்டராக மாறி மூன்றையும் செய்தார். சுனில் நரேன் சிறப்பாக செயல்பட்ட போதும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றது. கொல்கத்தா அணி இருநூற்றி இருபத்தி நான்கு ரன்கள் என்கின்ற கடினமான வெற்றி இலக்கை நிர்ணயித்த போதும் ராஜஸ்தான் அணியின் துவக்க வீரர் ஜோஷ் பட்லர் கடைசி பந்து வரை களத்தில் நின்று அறுபது பந்துகளில் நூற்றி ஏழு ரன்கள் குவித்து தனது அணியை வெற்றி பெற வைத்தார்.